காதல் என்பது அப்படியேதான் இருக்கிறது. காதல் என்பது அப்படியேதான் இருக்கிறது. அன்று இருந்த நெருக்கம் இன்று இல்லை என்பதைத் தவிர இன்று இருக்கும் காதல் அன்று கொஞ்சம் அதிக அளவுக்கு அதிகம். ஒரு நாளுக்கு 1000 முறை சொன்ன காதல் கவிதை ஒரு முறை கூட சொல்லாமல் முடிவடைந்தது. உன்னை பிரிந்த அந்த நொடியாக தான் இருக்கும். ஒவ்வொரு கன நொடியும் ஒரு சில நிமிடங்களில் முடிந்துவிட்டது. ஆம், அப்படி ஒரு காதல்தான் உன்மேல். யாரிடமும் விட்டுத்தர மனமில்லை. எனக்கும் என் உயிருக்கும் ஒரு படி மேல் நீயும் என் காதலும். எனக்கும் என் உயிருக்கும் ஒரு படி மேல் நீயும் என் காதலும். நீ இல்லாத இந்த தனிமை கூட என்னை காதலிக்க வைக்கும். நீ இல்லாத இந்த தனிமை கூட என்னை காதலிக்க வைக்கும். உன்னை நீண்ட நேரம் நினைத்து கொண்டிருக்கும். என்னை மீண்டும் மீண்டும் காதலித்து கொண்டிருக்கும். உன்னை நீண்ட நேரம் நினைத்து கொண்டிருக்கும். என்னை மீண்டும் மீண்டும் காதலித்து கொண்டிருக்கும். உன்னோடும் உன் காதலோடும் தான் என் வாழ்க்கை. உன்னோடும் உன் காதலோடும் தான் என் வாழ்க்கை. கடைசி நாள் வரை இந்த நெத்தி முத்தம் உன் காதலுக்கு சமர்ப்பணம். உன் காதலுக்கு சமர்ப்பணம். உன் காதலுக்கு சமர்ப்பணம். நன்றி.